ஒரு சரித்திரத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம். இந்த ஆட்சி காலத்தின் நேரம் மதீனாவுக்கு ஒரு வியாபார கூட்டம் வருகின்றது. இந்த நேரத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறுகின்றார்கள், எங்களுடைய ஊருக்கு ஒரு வியாபார கூட்டம் வந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய இந்த சொத்துக்களை, அவருடைய பொருட்களை பாதுகாப்பது எங்களுடைய பொறுப்பு. எனவே நாங்கள் இருவரும் இந்த இரவு நேரத்தில் காவலாளிகளாக இருப்போம் என்று கூறி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அமீருல் முஃமினீன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் காவல் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். திடீரென அந்த நடுநிசியுடைய அந்த இரவுடைய நேரம் ஒரு சிறு ஒரு சிறு குழந்தையுடைய அழுக்குரல் கேட்கின்றது. அந்த அழுக்குரல் கேட்கும் அந்த இடத்துக்கு சென்று அந்த தாயிடம் கூறுகின்றார்கள், உன்னுடைய குழந்தையுடைய அழுக்குரலின் காரணமாக தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய துயில் கலைந்துவிடும். எனவே உன்னுடைய குழந்தைக்கு பாலை கொடுத்து நீ தூங்க வைத்து விடு என்பதாக கூறிவிட்டு வந்து விடுகின்றார்கள். கொஞ்ச நேரம் செல்ல மீண்டும் அதே குரல் கேட்கின்றது. திரும்பவும் அவ்வாறே கூறிவிட்டு வந்து விடுகின்றார்கள். மூன்றாவது தடவையும் அந்த குழந்தையுடைய அழுக்குரல் கேட்க அந்த தாயிடம் சென்று கூறுகின்றார்கள், வைஹக்கி, உனக்கு நாசம் உண்டாவதாக, இன்னி அராக்கி உம்ம சூஇன், நான் உன்னை ஒரு கெட்ட தாயாக பார்க்கின்றேன் என்பதாக ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடத்தில் கூறிய நேரம் அந்த பெண்ணுக்கு தெரியாது இவர்தான் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக. அந்த பெண் ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறுகின்றார், யா அப்துல்லா, ஏ அல்லாஹ்வின் அடியாரே, இந்த ஹசரத் உமருடைய ஆட்சி இருக்கு தெரியுமா? இந்த ஆட்சியில ஒரு குழந்தை பிறந்து அது பால் குடி மறந்ததின் பின்னால் தான் அதற்கு பைத்துல் மாலிலிருந்து செலவு செய்யப்படுகின்றது. நானுமோ வறுமையான ஒரு பெண், எனது வாழ்க்கை மிகவும் கஷ்டமான நிலைமையில் செல்கின்றது. எனது குழந்தைக்கு செலவழிப்பதற்கு என்னிடம் சொத்து வசதி இல்லை. எனவே என்னுடைய குழந்தைக்கு பால் குடி மறக்கடிக்க செய்கின்றேன். அது பால் குடி மறக்கக்கூடிய அந்த வயசுக்கு முன்னால. இதனை கேட்ட ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிக பெரும் கவலை.
Heart of Trading.
அந்த கவலையோடு திரும்பி வந்து விடுகின்றார்கள். மறுநாள் காலை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவித்து விட்டு அந்த சஹாபாக்களுக்கு முன்னால எழுந்து கூறுகின்றார்கள், வயா பஅஸன் லி உமர், உமர் கெட்ட மனிதராக ஆகிவிட்டாரே. கம் கதல அவுலாதம் மினல் முஸ்லிமீன், முஸ்லிம்களிலிருந்தும் எத்தனை சிறிய குழந்தைகளை கொலை செய்து விட்டார் என்பதாக தன்னைத்தானே பழித்தது மட்டுமல்லாம உடனடியாக அந்த சட்டத்தையே மாற்றுகின்றாரே. எப்படி மாற்றுகின்றாரே? ஒரு குழந்தை பிறந்த உடனே அதற்கு பைத்துல் மாலில் இருந்து செலவு செய்யப்பட வேண்டும் என்பதாக சட்டத்தையே மாற்றுகின்றார்கள். இந்த விடயத்திலிருந்து நாம் எதனை விளங்க வேண்டும் என்று சொன்னால், தன்னால யாராவது ஒருவருடைய உரிமை பறிக்கப்படும் என்று சொன்னால், தன்னால யாராவது ஒருவர் அநீதி இழைக்கப்படுவார் என்று சொன்னால் உடனடியாக அதற்குரிய பரிகாரத்தை நாம் தேட வேண்டும். அந்த இடத்தில் ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னைத்தானே பழித்தது மட்டுமல்லாம இது தன்னால் ஏற்பட்ட தவறு என்று அந்த அரசாங்க சட்டத்தை மாற்றிவிட்டார். ஆனால் இன்று எம்முடைய நிலைமை எப்படி இருக்கின்றது? நன்றாக தெரியும் நான் செய்வது தவறு, நன்றாக தெரியும் என்னுடைய வாழ்க்கையில் பிழை இருக்கின்றது என்று. நான் செய்யக்கூடிய இந்த விடயத்தால இன்னும் ஒரு மனிதர் பாதிக்கப்படுகிறார் என்பது நன்றாக நாம் உணர்கின்றோம். என்றாலும் அவரிடத்தில் மன்னிப்பு கேட்பதற்கு தயாரில்லை. ஏன்? எங்களுடைய கௌரவம் கொஞ்சம் குறைந்துவிடும் என்ற ஒரு எண்ணம். ஆனால் அந்த சஹாபாக்கள் அப்படி வாழல்ல. மனிதன் என்ற ரீதியில அந்த மனிதன்